நம்ம பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா வேலை கிடைச்சிருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் போட்டிருக்காங்க. Franklin வீட்டை பூட்டிட்டு கிரிட்டு கிரிட்டுன்னு பாத்தீங்கன்னா காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் எடுத்துட்டு ட்ரெயினுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுறான். மக்கள் எல்லாம் டிக்கெட் எடுத்துட்டு தொடர்ந்து பாத்தீங்கன்னா வேகமா பாத்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ள ஏறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம Franklin பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா தயாராகிறான். கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ள ஏறி ரெடியா பாத்தீங்கன்னா உட்காந்துருக்கான்.
டேங் டேங் டேங். பேசஞ்சர் கவனத்திற்கு, பிளாட் நம்பர் ஃபோர் இந்தியன் சிட்டில இருந்து ட்ரெயின் பாத்தீங்கன்னா கிளம்ப தயாரா இருக்கிறது. ஓட்டுநர் பெயர் Franklin. அவர் இப்ப ட்ரெயின் எடுக்க தயாரா இருக்கிறாரு. மக்கள் எல்லாம் சீக்கிரம் ட்ரெயினில் ஏறவும்.
மக்கள் எல்லாம் ஃபாஸ்டா பாத்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிட்டாங்க. நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறான். இப்போ ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மண்டவோடும் பகீராவும் சேர்ந்து ஒரு பிளான் ஒண்ணு பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கானுங்க. பகீரா பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் இன்ஜினுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறி அந்த ஃபயர் இன்ஜினை எடுத்துக்கிட்டு ரயில்வே ட்ராக்குக்கு பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். பின்னாடியே மண்டோடும் பாத்தீங்கன்னா அவனும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் இன்ஜினுக்கு பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ஏறி அந்த ஃபயர் இன்ஜின் எடுத்துக்கிட்டு ரயில்வே ட்ராக்கை நோக்கி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் இன்ஜினை பாத்தீங்கன்னா நிறுத்திட்டு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா கீழே இறங்குறான்.
மண்டவோட சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்டா எடுத்துட்டு வா, ஃபாஸ்டா வா, ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு. Franklin கண்ணுல மட்டும் நம்ம பற்றவே கூடாது. சீக்கிரம் சீக்கிரம்.
மண்டவோடு பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் இன்ஜினை ஹை ஸ்பீட்ல எடுத்துட்டு வந்து ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா நிறுத்துறான்.
மண்டவோடு உன் வேலை முடிஞ்சிருச்சு, இனி இதை நான் பாத்துக்கிறேன். நீ அப்படியே அந்த காட்டு பக்கம் ஓடி போயிரு. Franklin கண்ணுல மட்டும் நீ பற்றக்கூடாது. சீக்கிரம் கிளம்பு, ட்ரெயின் பக்கமா வந்துருச்சு. பாஸ் நீங்க போங்க பாஸ், இதை நான் பாத்துக்கிறேன். நீ ஒன்னும் கலட்ட தேவையில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இத்தனை நாளா உன்னை நம்பி விட்டு விட்டு தான் எல்லா பிளானும் நாசமா போச்சு. இனி நான் எவனையும் நம்ப தயாரா கிடையாது. சொன்னதை மட்டும் செய்யறா. மண்டவோடு ட்ரெயின் கிட்ட வந்துருச்சு, சீக்கிரம் ஓடுறா. ஐயோ என்ன இந்த கிளி கிளிக்கிறான்? ஓகே பாஸ் ஓகே பாஸ், நான் போயிடுறேன் நான் போயிடுறேன்.
மண்டோடு பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கான். நம்ம Franklin பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கான். அப்ப நம்ம Franklin கண்ணுக்கு பாத்தீங்கன்னா தூரத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு தெரியுது. கிட்ட போக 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 பாத்தீங்கன்னா Franklin கண்ணுக்கு பாத்தீங்கன்னா பஸ் மாதிரி ஒண்ணு தெரியுது. Franklin இன்னும் கிட்ட கிட்ட போக பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் இன்ஜின் மாதிரி தெரியுது. ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போய் அந்த ஃபயர் இன்ஜினை மோதிர மாதிரி போயிடுச்சு. பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. உடனே Franklin பாத்தீங்கன்னா சடன் பிரேக் போடுறான். Franklin கிருட்டு கிருட்டுன்னு ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கி ஃபயர் இன்ஜினை பாத்தீங்கன்னா பாக்குறான். பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ஒரே குழப்பமா இருக்கு. இந்த நேரத்துல இங்க எப்படி ஃபயர் இன்ஜின் அதுவும் ரயில்வே ட்ராக்ல நின்றுகிட்டு இருக்கு, ஏதோ தப்பா இருக்க மாதிரி ஏதோ ஃபீல் ஆகுது.
Franklin பாத்தீங்கன்னா பேசஞ்சருக்குலாம் டைம் ஆகுன்றத ஒரே காரணத்துக்காக பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு அந்த ஃபயர் இன்ஜின் கிட்ட போயிட்டு ஃபயர் இன்ஜின் ஏறி ஃபயர் இன்ஜினை எடுத்துக்கிட்டு அந்த ஃபயர் இன்ஜினை பாத்தீங்கன்னா ஓரமா விடுறதுக்காக பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் ஃபயர் இன்ஜின் எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓரமா விட்டுட்டான். இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பகீரா ட்ரெயினுக்கு பக்கத்துல இருந்து ஒளிஞ்சுக்கிட்டே பாத்துக்கிட்டே இருக்கிறான். Franklin அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது ஃபயர் இன்ஜினையும் பாத்தீங்கன்னா எடுத்து ஓரமா விடுறதுக்காக பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த ஃபயர் இன்ஜினுக்குள்ள ஏறி அந்த ஃபயர் இன்ஜினை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ஓரமா விடுறதுக்காக எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். Franklin அந்த ரெண்டாவது ஃபயர் இன்ஜினை எடுத்து ஓரமா விடுற அந்த சமயத்துல பகீரா ட்ரெயினுக்கு பக்கத்துல ஒளிஞ்சிருந்து கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா வேகமா ஓடியாந்து ட்ரெயினுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிடுறான். Franklin அந்த ரெண்டாவது ஃபயர் இன்ஜின்ல இருந்து கீழே இறங்குறான். கரெக்டா அந்த பகீரா பாத்தீங்கன்னா ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணி மக்களையும் ட்ரெயினையும் பாத்தீங்கன்னா கடத்திக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு போயிடுறான். நம்ம பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. பிராங்க்லினுக்கு ஒண்ணுமே புரியல. Franklin பாத்தீங்கன்னா ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக வெறி பிடிச்சி பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா ட்ரெயின் பாத்தீங்கன்னா பகீரா ஹை ஸ்பீட்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். விடாம Franklin பாத்தீங்கன்னா ட்ரெயினை துரத்திட்டே ஓடிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறான். ஆனா பகீரா பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல டாப் கீழே போட்டு ட்ரெயினை பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு போயிடுறான். ஒரு கட்டத்துல பிராங்க்லினால பாத்தீங்கன்னா ஓட முடியல. Franklin பாத்தீங்கன்னா மூச்சு வாங்குறதுலாம் நின்னுட்டான். அந்த ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா டனலுக்குள்ள பகீரா பாத்தீங்கன்னா நுழைஞ்சிட்டான். ஐயோ, ட்ரெயினையும் மக்களையும் நான் என்னோட அலட்சியத்தினால தொலைச்சிட்டேன். அந்த ஆயிரக்கணக்கான மக்களோட நிலைமை இப்ப என்னன்னு தெரியலையே. இப்ப அந்த ட்ரெயினையும் மக்களையும் யார் கடத்திட்டு போனான்னு தெரியலையே. The next day. Sophia, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சோஃபியா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சோஃபியா.
Franklin, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
சோஃபியா, உனக்கு தெரியல, எனக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நேத்தான் வேலை கிடைச்சதுன்ட்டு. நேத்து எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு, அதுவும் இல்லாம எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. நான் மக்கள் எல்லாத்தையும் ட்ரெயின்ல ஏத்திக்கிட்டு ட்ரெயின் எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தேனா, அப்போ ரயில்வே ட்ராக்ல ரெண்டு ஃபயர் இன்ஜின் நின்னுகிட்டு இருந்தது. திடீர்னு ட்ரெயின் வந்து அந்த ஃபயர் இன்ஜின் மேல மோத போயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டத்துல எமர்ஜென்சி பிரேக்கை போட்டு ட்ரெயினை நிறுத்திட்டேன். நான் அந்த ஃபயர் இன்ஜின்களை ரயில்வே ட்ராக்ல இருந்து எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த கேப்ல யாரோ ஒருத்தன் ரயில் கிட்ட ஒளிஞ்சிருந்து மக்களையும் ட்ரெயினையும் கடத்திக்கிட்டு யாரோ ஒருத்தன் போயிட்டான் சோஃபியா.
Franklin, இதுல உன் தப்பு எதுவும் இல்ல. உன்னை இதுல மாட்டி விடுறதுக்காக தான் யாரோ ஒருத்தன் இதுல பிளான் பண்ணி கரெக்டா உன்னை இதுல மாட்டி விட்டுருக்கான்.
சோஃபியா, என்னோட அலட்சியத்தினால இப்ப ஆயிரக்கணக்கான மக்களோட நிலைமை என்னன்னு தெரியல சோஃபியா. சோஃபியாவும் பிராங்க்லினும் பேசிக்கிட்டு இருக்கும்போது Franklin வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா Franklin வீட்டை பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு நம்ம Franklin வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா உள்ள வந்துகிட்டு இருக்காங்க.
Control room, control room, Franklin வீட்டை சுத்தி வளைங்க. Franklin எங்கேயுமே தப்பிச்சிட கூடாது. Franklin வீட்டுக்கு மட்டும் எல்லாரும் அலர்ட்டா இருங்க. Franklin எந்த கேப்லயும் தப்பிச்சு போயிடக்கூடாது. Franklin ஒழுங்கா நீயே வந்து சரண்டர் ஆயிடு. Franklin முட்டாள்தனமா தப்பிக்க ட்ரை பண்ணாத. உன் வீட்டெல்லாம் நாங்க சரண்ட் பண்ணிட்டோம். நீயே வந்து சரண்டர் ஆயிடு Franklin.
மொத்த போலீஸ்காரங்களும் பாத்தீங்கன்னா நம்ம Franklin வீட்டை பாத்தீங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
Franklin, உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் வந்திருக்காங்க.
இது நான் முன்னாடியே எதிர்பார்த்தது தான் சோஃபியா. தப்பு எல்லாம் என் மேல. நான் இப்பவே போயிட்டு போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிடுறேன்.
Franklin, சொன்னா கேளு, வேணா போகாத.
Franklin பாத்தீங்கன்னா கிரிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்கள்ட்ட பாத்தீங்கன்னா சரண்டர் ஆகிறதுக்காக போய்கிட்டு இருக்கான்.
நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா சிங்கம் சார் பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா நிக்க வச்சிருக்காரு.
Franklin அங்கே நில்லு, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச உன் நெத்தி போட்டுல புல்லட்டை இறக்கிடுவேன்.
சார், நான் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணவோ தப்பிக்கவோ முயற்சி பண்ணல, நான் உங்கள்கிட்ட சரண்டராக தான் வந்திருக்கேன்.
சார், பெரிய பெரிய ஆபத்துல இருந்து நம்ம இந்தியன் சிட்டி மக்களை எத்தனை தடவை Franklin காப்பாத்தி இருக்கான். அப்படியே போட்ட Franklin ட்ரெயினோட மக்களை கடத்திட்டு போனேன்னு நீங்க நம்புறீங்க?
சோஃபியா, எவிடன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. நேத்து நைட்டு Franklin தான் ட்ரெயின் எடுத்துட்டு மக்களை கூட்டிட்டு போயிருக்கான். இப்போ ட்ரெயின் மிஸ்ஸிங், ட்ரெயின்ல இருந்த மக்களும் மிஸ்ஸிங். ஆனா Franklin மட்டும் இங்க இருக்கான். அப்ப மக்கள் எங்க?
சார், இதுல பிராங்க்லினை மாட்டி விடுறதுக்காக யாரோ ஒருத்தர் வேணும்னே பண்ணிருக்காங்க. சார், நீங்க முதல்ல பிராங்க்லினை போக விடுங்க. இதெல்லாம் எவன் பண்ணா எதுக்காக பண்ணான்றதை கண்டுபிடிச்சி அவனை அடிச்சு தூக்கிட்டு மக்களையும் காப்பாத்தி கூட்டிட்டு வருவான். சோ தயவு செஞ்சு பிராங்க்லினை போக விடுங்க.
நோ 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 சோஃபியா, மேலிடத்துல இருந்து Franklin arrest பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. அப்படிலாம் அவனை வெளியே விட முடியாது.
சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
சிங்கம் சார் பாத்தீங்கன்னா சோஃபியா சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா சிங்கம் சார் பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாரு. நம்ம போலீஸ்காரங்க Franklin அரெஸ்ட் பண்ணி சட்டையை கட்டி Franklin பாத்தீங்கன்னா பனியனோட பாத்தீங்கன்னா நிக்க வச்சிருக்காங்க.
Franklin, ஒழுங்கா நீயே உண்மையை சொல்லிடு. மக்களையும் ட்ரெயினையும் எங்க வச்சிருக்க?
சார், நான் சொல்றது தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. நான் தான் மக்களை ட்ரெயின்ல கூட்டிகிட்டு போனேன். ரயில்வே ட்ராக்ல ரெண்டு ஃபயர் இன்ஜின் நின்றுட்டு இருந்தது. நான் அந்த ஃபயர் இன்ஜின்களை ரயில்வே ட்ராக்ல இருந்து எடுத்து ஓரம் விடுறேன். அந்த கேப்ல யாரோ ஒருத்தன் ட்ரெயினையும் மக்களையும் கடத்திட்டு போயிட்டான் சார். இதான் சார் நடந்தது.
டேய் Franklin, நீ விடுற அந்த கட்டுக்கதைய நிலவுல வடை சுட்டுட்டு இருக்க ஆயா கூட நம்பாது.
சார் தயவு செஞ்சு நம்புங்க, நான் சொல்றது உண்மைதான்.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. உன்னை லாக்கப்புல போட்டு லாடம் கட்டினா தானே உண்மையை பூரா உளருவ.
இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா பைக்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. ஒரு வழியா நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுறா. நம்ம சோஃபியா பைக்ல இருந்து கீழே இறங்கி போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா.
ஏய் இந்தம்மா இந்தம்மா, எங்கம்மா போயிட்டு இருக்க? ஏதோ திறந்து விட்டு நாய் போற மாதிரி போயிட்டு இருக்க. வா வா, இங்க வா இங்க வா இங்க வா. யார் நீ, எங்க போயிட்டு இருக்க?
சார், என்னோட ஃப்ரெண்டு Franklin arrest பண்ணிருக்காங்க. அவனை பார்க்கணும், அதுக்காக தான் நான் போய்கிட்டு இருக்கேன்.
இந்தாம்மா, நீ நினைச்சவனால அப்படியே போய் பார்க்க முடியாது. உள்ள விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, யாரையும் உள்ள விட முடியாது.
சார், என் ஃப்ரெண்டு எந்த தப்பும் பண்ணல, ஒழுங்கா என் ஃப்ரெண்டை ரிலீஸ் பண்ணிடுங்க.
என்ன என்ன எதுக்கு இப்படி ஓவரா சொல்ற? ஓ, அப்ப அந்த ட்ரெயினையும் மக்களையும் கடத்தினதுல உனக்கு பங்கு இருக்கா? அப்ப உன்னை தூக்கி உள்ள போட்டுமா? ட்ரெயினோட மக்களை கடத்தி எங்க வச்சிருக்கான்னு தெரியல. இவெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டு.
சார், நான் இப்பவும் சொல்றேன், என் ஃப்ரெண்டு அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா ரிலீஸ் பண்ணுவீங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
உன் ஃப்ரெண்டை நாங்க ரிலீஸ் பண்ணோம்னா தொலைஞ்சு போன ட்ரெயினும் அதுல இருந்த மக்களும் இங்க வரணும். அப்ப நான் மட்டும்தான் உன் ஃப்ரெண்டை ரிலீஸ் பண்ணுவோம். ஆனா அந்த ட்ரெயினுக்கும் அந்த ட்ரெயின்ல இருந்த மக்களுக்கும் ஏதோ ஆச்சு, உன் ஃப்ரெண்டை செல்லுக்களை வச்சு லாடம் கட்டிடுவேன்.
சார், தொலைஞ்சு போன ட்ரெயினையும் மக்களையும் கண்டுபிடிக்க ஒருத்தன் இருக்கான். அவன் பேரு ஹல்கு. சார், நான் போயிட்டு ஹல்கு கிட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்லி ஹல்கை கூட்டிட்டு வருவேன். ஹல்கு அந்த ட்ரெயினையும் ட்ரெயினுக்குள்ள இருந்த மக்களையும் கண்டுபிடிச்சி இதுக்கெல்லாம் எவன் காரணம்னு கண்டுபிடிச்சி ஹல்கு அவனை தூக்கிட்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துவான். அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க Franklin நல்லவன்றத.
ஆ, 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 பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல நீ கண்டுபிடிக்கணும்.
சோஃபியா கிரிட்டு கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பைக்கில் ஏறி பைக் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவள் வீட்டை நோக்கி பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. நம்ம சோஃபியா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஹல்கை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கா. நம்ம சோஃபியா வீட்டை பூட்டிட்டு கிருட்டு கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து உக்காந்துருக்கா. இப்போ நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஹல்கை தேடி போறதுக்கு பார்த்தீங்கன்னா தயாரா இருக்கிறா. நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா போகவும் ஆரம்பிச்சிடுறா. நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர்ல பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. திடீர்னு எதிர்பாராத நேரத்துல பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா செம்மையா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சோஃபியாவால பார்த்தீங்கன்னா டிரைவிங்கே பண்ண முடியல. மழை பார்த்தீங்கன்னா பூந்து வளாசு வளாசுன்னு வளாசுது. ஒரு கட்டத்துல பைக் பார்த்தீங்கன்னா பைக்கோட கண்ட்ரோலை பார்த்தீங்கன்னா இழக்குது. பைக் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்குது. சோஃபியா பைக்கை கண்ட்ரோல் பண்ண எவ்வளோ ட்ரை பண்றா. ஆனா பைக் பார்த்தீங்கன்னா வேற ஒரு திசையில பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போயிருது. இன்னொரு பக்கம் மழை பார்த்தீங்கன்னா நிக்காம பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல நம்ம சோஃபியாவோட பைக் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகுது. ஸ்டக்காயி ஸ்டக்காயி பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. பைக்கோட லைட்டும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சோஃபியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. ஒரு கட்டத்துல பைக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுது. சோஃபியா பைக்ல இருந்து கீழே இறங்கி என்னாச்சுன்னு பாக்குறா. திரும்பவும் பைக்ல ஏறி பைக்கை ஸ்டார்ட் பண்றா. பைக் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. சோஃபியா ட்ரை பண்ணிட்டே இருக்கா. திரும்பவும் ஸ்டார்ட் பண்றா. பைக் பார்த்தீங்கன்னா சுத்தமா ஸ்டார்ட்டே ஆகல. மழை நிக்காம பேஞ்சிக்கிட்டு இருக்கனால நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா தேடி ஓடிக்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துல நம்ம சோஃபியா கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடு ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியுது. சோஃபியா பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறா. ஆனா சோஃபியாவுக்கு தெரியாது அது ஒரு கோஸ்ட் வீடுன்ட்டு. இப்ப நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா ஒரு கோஸ்ட் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போயிடுறா. இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா பாத்தீங்கன்னா ஒரு குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா வாழ்ந்துகிட்டு இருக்குது. இந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமானது. இது தெரியாம நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அந்த கோஸ்ட் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா ஏறி போய்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துல அந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை பாத்துருது. நம்ம சோஃபியா அந்த குட்டிச்சத்தான் பேயை பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறா. ஒரு கட்டத்துல அந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை துரத்த ஆரம்பிக்குது. நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறா. அந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியா விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. நம்ம சோஃபியா அந்த குட்டிச்சத்தான் பேய்கிட்ட இருந்து தப்பிக்க எவ்வளவு முயற்சி பண்றா. ஆனா அந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை விடாம துரத்திட்டே வந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல அந்த குட்டிச்சத்தான் பேய் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை பாத்தீங்கன்னா கடிச்சிருது. நம்ம சோஃபியா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இன்னொரு பக்கம் அந்த ட்ரெயினும் அந்த ட்ரெயினுக்குள்ள இருந்த மக்களோட நிலைமை என்னன்னு தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அந்த குடிச்சதான் பேய்கிட்ட பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கா. இந்த விஷயத்த ஹல்குக்கு தெரியப்படுத்த போய் இப்ப நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா அந்த கோஸ்ட் கிட்ட மாட்டிக்கிட்டு மயங்கி போய் கிடக்குறா. இது எல்லாத்தையும் எப்படி நம்ம ஹல்குக்கு தெரியப்படுத்துறது? ஹல்கு வந்தா மட்டும்தான் ட்ரெயினையும் மக்களையும் கண்டுபிடிச்சி இதுக்கு காரணமான மண்டவோட்டையும் பகிராவையும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சு பிராங்க்லினை ரிலீஸ் பண்ண முடியும். அப்படி பிராங்க்லினை ரிலீஸ் பண்ணாதான் பிராங்க்லினும் ஹல்கும் சேர்ந்து நம்ம சோஃபியாவை கோஸ்ட் கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும்.
சோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த விஷயத்த ஹல்குக்கு தெரியப்படுத்தணும். இப்ப யாரு ஹல்குக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறது? ஒரே ஒருத்தனால மட்டும்தான் முடியும். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க, உங்களால மட்டும்தான் ஹல்குக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்த முடியும். மக்களாகிய நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஹெச் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. மக்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி ஹல்குக்கு தெரியப்படுத்துங்க. Franklin, சோஃபியா, ட்ரெயின், அதுக்குள்ள இருந்த மக்கள் இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். ஹல்குக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி ஹல்குக்கு தெரியப்படுத்துங்க ப்ளீஸ். இதே மாதிரி நிறைய வீடியோ பக்கம் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.